ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு கணவன் மனை ஒரு கணவனை மனைவிக்கு எதிராக, மனைவியை கணவனுக்கு எதிராக திருப்பி விடுகிறாரோ அவர் என் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவ்வளவும் என்ன காட்டுது என்று சொன்னால், ஷைத்தானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஊதுகுழல் சந்தேகம். எதை வச்சு? கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய இந்த பகுதி. இதுல ஒரு சந்தேகம் வந்ததுன்னு வைங்க, திருப்பி எடுக்கிறது இருக்குதே, அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக என்ன செய்யும் இருக்கும். அல்லாஹ் தந்த பெரியோரு அமான் நிம்மதி, நாங்கள் எங்கள் மனைவி எங்கள் குடும்பம், அல்லது மனைவி கணவனை நம்பி, அல்லது பெற்றோர்கள் தனது மகளை நம்பி, உறவுகளை நம்பி, தாயை நம்பி வாழுகின்ற வாழ்க்கை இருக்குது. இது அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு அருள். அந்த பகுதி போச்சுன்னு வைங்க, உங்களுக்கு உலகமாக நியாமத்துக்கள் கொட்டினாலும் சரி, வாழ்க்கையோட நிம்மதி திரும்பி என்ன செய்யாது, வரவே வராது.